யாக்கோபுக்கு அவன் மீறுதலையும் இஸ்ரவேலுக்கு அவன் பாவத்தையும் அறிவிக்கும்படி கர்த்தருடைய ஆவி என்ன பண்ணாரு? அருளிய பலத்தினாலும் நியாயத்தினாலும். இதுக்கு நான் பண்ண உனக்கு பலத்தை கொடுத்துருக்கேன். உனக்கு இருக்கிற பலம் கொஞ்சம் தான் பலம், பட் நான் உன்னை நிரப்பிடுவேன். எதனால் நிரப்புவேன்? நியாயத்தினாலையும் நீதியினாலையும். போட்டிருக்கா? என்ன போட்டிருக்கு? கர்த்தருடைய ஆவியாருடைய பலத்தினாலும் நியாயத்தினாலும் அக்கிரமத்தினாலும் ஆமா, இதனால என்ன பராக்கிரமத்தினாலும் நிரப்ப பட்டிருக்கிறேன். போதுமா இந்த வசனம்? இதுல என்ன அர்த்தம் செய்தி வருதுன்னா, நம்ம மேல டியூட்டி ப்ரெஷர் கொடுத்துருக்க, ஒரு டியூட்டி அது ப்ரெஷர் கொடுத்துருக்காரு கர்த்தர். இப்போ நாங்களாம் வேலை செய்ய இடத்துல வந்து ரொம்ப ப்ரெஷராக இருக்குதுங்க வேலைன்னு சொல்லுவோம் தெரியுமா? ஆஃபீஸ் வேலை ரொம்ப ப்ரெஷருங்கன்னு. உங்களுக்கு எனக்கு இப்போ கர்த்தர் வந்து ஒரு ப்ரெஷர், நம்ம டியூட்டியில் ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டார். இப்போ நாங்கள் அடிக்கடி ஐயோ ரொம்ப ப்ரெஷராக இருக்குது ஆஃபீஸ், அது மாதிரி உங்கள் வேலையில் என்ன பண்ணுறாரு, உங்கள் ஊழியத்தில் ஒரு இப்போ ப்ரெஷர், அவசியமான ஒரு ப்ரெஷர் மேலே போட்டாரு. இது 11th அவர் ஒர்க்குன்னு அர்த்தம். 11வது மணி நேரம் வேலை இருக்கிறீங்க, உங்க மேல ஒரு ப்ரெஷரை கர்த்தர் திணிக்கிறார், திணிச்சிட்டார் இப்போ. அதுதான் இது அர்த்தம். The pressure, the duty pressure, the pressure of duty அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். The pressure of duty. உங்க மேல ஊழியக்காரர், உங்க மேல என் மேலையும் ஒரு அவசியம், ஒரு நீங்க பண்ணி ஆகணும், ஒரு ப்ரெஷர் இந்த மேல விழுது. எனக்கு இந்த ஃபைலை பார்க்கணும், அந்த ஃபைலை பார்க்கணும் நம்ம சொல்லுவோம்ல, இந்த வேலையை பார்க்கறது அந்த வேலையை அதே மாதிரி ப்ரெஷர் உங்க மேல இறங்கிச்சு. இப்போ என்னது, நான் ஓடி போய் பாவத்தை அறிவிக்கணும், அக்கிரமத்தை சொல்லணும், ஜனங்களை விடுதலை செய்யணும். ப்ரெஷர், ப்ரெஷர், பரலோகத்தினுடைய மேல உங்களுக்கு ப்ரெஷர் வந்துச்சு. இப்போ புரிஞ்சு போச்சு. அந்த ப்ரெஷரு ஒரு அழுத்தம் வந்திருக்கிறது. அதை தான் இங்கே மீகா தீர்க்கதரிசி சொல்றாரு, நான் கர்த்தருடைய ஆவியாரில் பலத்தினாலும் நியாயத்தினாலும் பராக்கிரமம் நிரப்பப்பட்டிருக்கு. என் மேல ஒரு ப்ரெஷர் விழுந்துச்சு, இந்த ஊழியத்தை செய்வதற்கு இத்தனை ஆவிகள் என் மேல இறங்கி இருக்கிறது. எனக்கு இப்போ அத்தியாவசியமான வேலை, நான் ரொம்ப பிஸியா இருக்கிறேன், என்னால் ஒரு நிமிஷம் கூட வெயிட் பண்ண முடியாது, தூங்க முடியாது, கர்த்தருடைய வேலையை ரொம்ப சீக்கிரமா பண்ணணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஏன் அப்படின்னா கர்த்தர் சொல்றாரு பாருங்க, யோவான் சுவிசேஷம் 15:26 பாருங்க. யோவான் 15:26 கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்களேன்.
பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போகிறவரும் பிதாவினிடத்தில் இருந்து புறப்பட்டு வருகிறவருமாகிய சத்திய ஆவியான தேற்றரவாளர் வரும்பொழுது அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார்.
ம் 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 ம்
நீங்களும் அது முதல் என்னோடு கூட இருக்கும் பொருட்டு எனக்கு சாட்சியாயிருப்பீர்கள்.
இவ்வளவுதான். அப்ப யார் இப்ப நமக்கு யார் இருக்கா? பரிசுத்த ஆவியானவர் நம்ம மேல இருக்கிறபடினாலே இந்த பலத்தோட தான் நீங்க போக போறீங்க.
பரிசுத்த ஆமென், ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
யோவான் 16:13 கொஞ்சம் வாசிங்களேன். யோவான் 16:13 போடுங்கப்பா.
சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார்.
வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் நம்ம என்ன பண்ணுவாரா?